வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டாலும் வருகிற நாட்களில் சற்று தெற்கே முன்னேறி வரும் என்பதால் இலங்கையில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களிலும் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். இலங்கையில் மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் கண்டி, ரத்தினபுரி, பதுளை இந்த மாகாணங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போதைக்கு இலங்கையை பொறுத்தவரை பெரிய மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி வரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டும் லேசான மழைப்பொழிவு. மற்ற மாகாணங்களுக்கு பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்களில் பனிப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது தெற்கு மாகாணங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மதியம் மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்றுச் சுழற்சி தொடர்ந்து முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு புயல்கள் தீவிர புயல்கள் நிலை கொண்டிருப்பதால் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதி நிலநடுக்கம் காற்றுச் சுழற்சி முன்னேற முடியாமல் மெல்ல முன்னேற வர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி வர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் பிப்ரவரி பதினொன்று, பன்னிரெண்டு தேதி எதிர்பார்த்த மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் இலங்கையில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காற்றுச் சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்திருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கில் வரும்பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக அதுவும் நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதியில் இலங்கை தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இலங்கையில் படிப்படியாக பனிப்பொழிவு பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து பனிப்பொழிவு இரவு நேரங்களில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தென் மாகாணங்களுக்கும். ஆனால் வட மாகாணங்களுக்கு தொடர்ந்து பனிப்பொழிவு நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் பனிப்பொழிவு தொடர வாய்ப்புள்ளது வட மாகாணங்கள், மத்திய மாகாணங்களை பொறுத்தவரை. மழை என்பது வட மாகாணங்களுக்கு இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் நிலநடுக்கோட்டை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது காற்றுச் சுழற்சி. இதன் காரணமாக பிப்ரவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு இன்று பிப்ரவரி ஆறாம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். தரைக்காற்று இலங்கையில் அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நாளை பிப்ரவரி ஏழாம் தேதி சற்று கூடுதலாகவும் எட்டு ஒன்பது தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், தம்புள்ளை, திரிகோணமலை இந்த மா மாகாணங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று வெயில் இருந்தாலும் உங்களுக்கு வெயில் பெரிதாக தெரியாது. அந்த அளவுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில். பத்தாம் தேதி மீண்டும் காற்றின் வேகம் தரைக்காற்று குறைந்துவிடும். மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி ஆறு சற்று காற்றின் வேகம் குறைந்தாலும் நாளை ஏழாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மேலும் மன்னார் வளைகுடாவிலும் மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் குமரிக்கடலில் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் இருக்க வா காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி குமரிக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏழாம் தேதி இரவு முதல் ஒன்பதாம் தேதி இரவு வரை கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.